Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க மூவிக்குள்ள போகலாம். இவங்க தான் இந்த மூவில ஹீரோயின். இவங்களை யாரோ ஒருத்தவங்க மாஸ்க் போட்டுட்டு தான் வந்து அடிச்சிடுறாங்க. இவர் ஒரு கிராண்ட் ஃபாதர். இவருக்கு வந்து ஒரு அடியாள் இருப்பாங்க. அப்பதான் வந்து ஹீரோயின் வந்து நீ யாரு, எதுக்கு எங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையுமே கொலை பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலுமே ஹீரோயினுமே அடிச்சு வந்து மயக்கமாக்கிடுவாங்க. அப்போ ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. ஆனால் ஹீரோயினுக்கு வந்து அந்த நிமிஷம் வந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் வந்து ஹீரோயினால வந்து பார்க்க முடியாது, கண்ணு தெரியாம போயிடும். அப்பதான் ஹீரோயின் என்ன பண்றதுனே தெரியாம இருப்பாங்க. அப்பதான் அங்கிருந்து ஒருத்தர் வருவாரு. இவர் வந்து தான் வந்து ஹீரோயினை காப்பாத்ததான் வருவார். நீ எதுவும் பயப்படாத, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ணிக்க மாட்டாங்க. அதை நான் ஏத்துக்கவே முடியாது, யாரு சொல்றதையும் நம்பாத, நான் சொன்னா மட்டும் நம்புன்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் அங்கிருந்து போயிடுவாரு. அப்பதான் அங்கிருந்து ஒருத்தர் வருவாரு. இவர் தான் வந்து ஹீரோயினோட அங்கிள். இவரு தான் வந்து இவர் தப்பான ஆள் தான், நான் கிராண்ட் ஃபாதர் பார்க்கணும், அவர் செத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வேற கண்ணு தெரியலன்னு சொல்லுவாங்களா. இவர் வந்து என்னன்னா அவங்க கண்ணுக்கிட்டேயே இன்ஜெக்ஷனை கொண்டு போவாரு, கண்ணு தெரியுதா இல்லையான்னு செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்பதான் இவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் வந்து எனக்கு அம்னீஷியா மாதிரி ஆயிடுச்சு, கொஞ்சம் இதை மறந்துட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்க அங்கிள் மேல சாஞ்சு வந்து அழுதுட்டு இருப்பாங்க. அப்ப இவளுக்கு உண்மையாவே மெமரி லாஸ் போல, சரி நீ ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து இவளை வந்து படுத்து ரெஸ்ட் எடுக்க வச்சிடுறாங்க. அப்பதான் இவர் வெளியே வராரு. வெளியே வந்து அவங்க அங்கிளும் அசிஸ்டன்ட்டும் வந்து பேசிப்பாங்க. இது ஒரு நல்ல சான்ஸ் தானே, இவளை கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. வேணாம்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க அப்பா அவங்க தாத்தா எல்லாருமே வந்து செத்துருப்பாங்க. அவங்க கல்லறைக்கு தான் கூட்டிட்டு வந்து அவங்க ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே ஹீரோயினுக்கும் கண்ணு தெரியாது பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சைன் போட வருவாங்க. அப்ப அங்கிருந்து ஒரு கிராண்ட் ஃபாதர் வந்துருவாரு. இந்த கிராண்ட் ஃபாதர் யாருன்னு கேட்டி, ஐயோ அது எங்க இது பண்ணாதீங்க, அவர் எங்க கிராண்ட் ஃபாதரோட ஃப்ரெண்டு தான், இந்த கிராண்ட் ஃபாதர் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் உனக்கு ஒருத்தரை கொடுக்குறேன், அது டாக் பேரு தான் வந்து அப்பு, அப்புவை கொடுக்குறேன், இவன் எப்பவுமே உன்னை பாத்துக்குவான் சரியா, உனக்கு மெமரி லாஸ் ஆகுற வரைக்கும் உன்னை எப்பவுமே கூட இருந்து பாத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் வந்து இவன் அவன் அந்த அங்கிள் வந்து அவனை போய் காருன்னு கண்டுபிடிக்க சொல்லிடுவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஹீரோயின் வந்து தனியா இருக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு காவெல்லாம் வந்து அந்த டாக் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் ஹீரோயினுக்கு அப்பப்போ தூங்கும்போது வந்து அவங்க அங்கிள் கிட்ட கிராண்ட் ஃபாதர் பேசுனது எல்லாமே வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயினுக்கு வந்து அது ஒரு மாஸ்க் போட்ட ஒரு மாதிரி அந்த பயமா இருக்கும். அந்த கனவு வந்தா வந்து பயந்து போய் வந்து எந்திரிச்சிருவாங்க. அப்ப கரெக்டா வந்து அந்த அபு வந்துருவான். அபு யாருன்னா அந்த டாக் தான் வந்து அபு. ஆனா ஹீரோயின் வந்து யாரோ இந்த ரூம்ல இருக்கிறாங்க, அப்பு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது டாக் தானே, டாக் வேணா உனக்கு இருக்கிறது பிடிக்கலன்னா வெளியே அனுப்பிச்சிடுறேன்பாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்க வெளியே போங்க, நான் இங்க இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுக்கு வந்து அந்த டாக் தான், டாக் இல்லை அவர் வந்து ஒரு ஹியூமன் தான், ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக வந்தவர். அப்பதான் ஹீரோயின்கிட்ட வந்து அவர் கேட்பாரு, என்ன ஞாபகம் இல்லையான்னு கேட்பாங்க. சின்ன வயசுல அந்த நாய்க்கு அடிபட்டுன்னு ஹீரோயின் வந்து காப்பாத்திருப்பாங்க. இப்ப எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, சின்ன வயசுல நீ ஒரு பப்பியா தானே இருந்த அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இங்க எதுக்கு நீ வந்த, ஏதாவது மேஜிக் பண்றியான்னு காட்டி நான் இங்க உன் கூட வந்து உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் வந்தேன், நீ நிம்மதியா தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் மைண்டை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி தூங்க வைப்பாங்க. இருந்தாலுமே ஹீரோயினுக்கு வந்து அவங்க கிராண்ட்பா ஒரு கனவு தான் வரும். என்னன்னா அவர் வந்து நான் இனிமேல் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து அவங்க கிராண்ட் ஃபாதருக்கு வந்து பாய் சொல்லி அனுப்பி வச்சிருப்பாங்க. இருந்தாலுமே அந்த மாஸ்க் போட்டவருமே வந்து அவங்க வந்து காருக்குள்ள இருப்பாரு. இந்த கனவு பார்த்துட்டு தான் ஹீரோயின் மறுபடியுமே வந்து பயந்து போயிடுவாங்க. பயந்து போய் தான் வந்து அந்த அப்பு வந்து கூப்பிட்டு இருப்பாங்க.
அப்படியே தள்ளாடி நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க அங்கிளும் அவங்க அசிஸ்டன்ட்டும் கிராண்ட்பாவோட சிஸ்டம்ல ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதை வந்து யாரோ சத்தம் கேட்டுரும், யாரு வெளியே இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு இது பண்ணுவாங்க. ஆனாலுமே இவங்க வந்து நம்ம தான் ஏதாவது கிழிச்சிட்டு நம்ம ஏதாவது இவங்க பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் அவங்களே வந்து காலை வந்து கட் பண்ணிப்பாங்க. இதான் ஒரு நல்ல சான்ஸ், இவளை கொலை பண்ணிடலாம்னு சொல்லி அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, நீ ஃபர்ஸ்ட் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயினை தூக்கிட்டே வந்து ஹாஸ்பிட்டலுக்குமே வந்து போயிடுவாங்க. அப்ப அந்த அப்பு வருவாரு. வந்ததுக்கு அப்புறம் தான் என்னடா அது ஹீரோயினோட பிளட்டான்னு சொல்லிட்டு அவருமே போவாரு. அப்பதான் வந்து சொல்லுவாங்க, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அம்னீஷியா மாதிரி இருக்கு, இவங்க ப்ராப்ளத்தை வந்து நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பா இவங்க இருந்து பார்த்துக்கணும், ஆனா நீங்க வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு மெமரி வந்து எப்போ ரெக்கவர் ஆகும், எனக்கு நான் ரெக்கவர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் வந்து டாக்டர் கிட்ட சொல்லியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து படுக்க வச்சு அவங்க சின்ன வயசுல அப்புறம் முன்னாடி எல்லாம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த அங்கிள் தான் வந்து கிராண்ட் ஃபாதரை கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ஹீரோயின் வந்து சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமே வந்து ஹீரோயின் வந்து கொஞ்சம் வந்து தூங்கட்டும்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து ரெஸ்ட் எடுக்க வைப்பாரு. சரி போலீஸை கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுவாங்க. ஆனாலுமே வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து போலீஸ் வேணான்னு சொல்லிட்டு இவங்க வந்து டாக்டரையுமே வந்து ஏதாவது பண்ணிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு வந்து ஒரு மயக்க மருந்தை கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்பதான் ஹீரோயினுக்கு வந்து அவங்க அங்கிள் எவ்வளவு கெட்டவான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருக்கும். அங்க உட்காந்துருப்பாங்க. அப்ப அவங்க அங்கிள் வந்து ஏன் ஒரு மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கண்ணு தெரியாதுன்னு சொல்லி தான் வந்து அந்த ட்ரிங்க்ஸ்ல வந்து மயக்க மருந்தை வந்து கலக்கி கொடுத்துருவாங்க. இருந்தாலுமே ஹீரோயின் வந்து ஒரு பிரேஸ்லெட்டுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து ஹீரோயின் ஒரு ஃபிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாங்க. இவர் வந்து அவங்க அங்கிள் வந்து அப்ராட் போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப ஹீரோயின் வந்து நான் சின்ன வயசுல இருந்து சேர்த்து வச்ச மணிலாம் இதுதான், இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்பதான் வந்து இது எங்க குடும்பத்தோட பிரேஸ்லெட்டு, எங்க கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர் கொடுத்தாங்க, எங்க அப்பா அம்மா கொடுத்தாங்க, இப்ப நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு தான் இவருக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு தண்ணி வாங்கிடுவாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு காட்டி, இல்ல இல்ல அந்த தண்ணி ரொம்ப கூலா இருக்கு, அதனால நீ குடிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. நாளைக்கு ஏதோ மீட்டிங் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி நீங்க என்னை விட்டுட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயினுமே வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் தான் அவங்க தாத்தா வந்து ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாரு அப்பு கிட்ட, ஏன்னா ஹீரோயினுக்கு கண்ணு சரியாகணும்னு சொல்லிட்டு. அப்பதான் அப்புமே வந்து ஹீரோயினுக்கு வந்து அந்த கண்ணுல வந்து ஏதோ ஒரு ஆயின்மெண்ட்டோ ஏதோ ஒன்று வந்து அப்ளை பண்ணியிருப்பாரு. அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஹீரோயினால வந்து கண்ணு தெரிஞ்சிருக்கும். எனக்கு இப்போ கண்ணு தெரியுது, நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி இந்த குரூப்ல இருக்கிறவங்க தான் வந்து எல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து அந்த எவிடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க யாரையுமே வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் முடிவு எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் இவங்க அங்கிளும் அந்த அசிஸ்டன்ட் தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே உங்களை என் பிரதராக தான் நினைக்கிறேன், நீங்கள் எதுக்கு இன்னமுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பேசாமல் நம்ம அவங்ககிட்ட காசெல்லாம் எடுத்துக்கலாம். ஹீரோயின்கிட்ட வந்து அந்த கம்பெனி சொத்தெல்லாம் இருக்கும். அப்போதான் ஒரு ஃப்ளாஷ்பேக் அவர் சொல்லுவார். என்னன்னா வந்து இவர் வந்து உண்மையான அங்கிள்லாம் இல்லை, இவருமே வந்து ஒரு அடாப்டட் பையன் தான். ஆனாலுமே வந்து அந்த கிராண்ட் ஃபாதர் அவங்க சொந்த பையனுமே வந்து திட்டிடுவார். திட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க அங்கிளுக்கு தான் வந்து கம்பெனியை பார்த்துக்கிறதுக்காக பொறுப்பு கொடுத்துருப்பாரு. கொஞ்ச நாள்லேயே இவர் நல்லா சக்ஸஸ் பண்ணியிருப்பாரு.
தாத்தா இவரை பாராட்டுறதுன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே அங்கே இருக்கவங்க எல்லாத்தையுமே நல்லா ஒர்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. நெக்ஸ்ட் தான் வந்து இந்த அசிஸ்டன்ட் கூட்டிட்டு போய் உங்க அப்பாவை யார் கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. எதுக்கு இந்த ஒரு உண்மையை வந்து எரிக்கிறீங்க அப்படின்னதுக்கு, இந்த கடவுளுக்கு வானம் பூமிக்கு தெரிஞ்ச மாதிரி நமக்கு மட்டும்தான் தெரியும், அதனால யாரையும் நான் பழி வாங்குறேன், ஆனா அதுக்கு வந்து இப்போ எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இவரோட சொத்தை வாங்கணுங்கிறது தான் இவர் பொழப்பு. ஆனாலுமே இவர் வந்து ஒருத்தவங்களை லவ் பண்ணிட்டு இருப்பாரு இந்த அங்கிள். அப்பதான் வந்து இங்க வந்து ஒரு ஏதோ ஒருத்தவங்க வந்து கத்தியோட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஒரு மீட்டிங்காக தான் வந்து போவாங்க. இன்னைக்கு போய் நம்ம மீட்டிங்கை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஹீரோயினுமே இந்த மீட்டிங்க்கு வந்திருப்பாங்க. இவங்க அங்கிளை தான் வந்து சிஇஓ ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து யார் யார் ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து அக்ரி பண்ணுவாங்க, சில பேர் வந்து வீட்டாலே இல்லை மூணாவது மனுஷனுக்குலாம் இதை நான் கொடுக்க மாட்டேன், இவருக்கு அந்த அளவுக்கு ஷேர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து இவர் போர்ட் ஆஃப் டைரக்டர் ஆகிறத வந்து வேணாம் இது அதுன்னெலாம் சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருப்பாங்க. சில பேர் ஒத்துக்கிட்டாலுமே வந்து நிறைய பேர் வந்து இவருக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க தான். அதனாலுமே இவருக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்க பேசாம இவங்களே போட்டு தள்ளி இல்லாம அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவன் கோவப்படுவான். அந்த டைம் தான் வந்து ஹீரோயின் எந்திரிச்சிருவாங்க. எல்லாருமே ஒரு நிமிஷம் வந்து ஷாக் ஆயிருவாங்க. ஏன்னா இவரை கல்யாணம் பண்ணிட்டேன்னா என்னோட ஷேர்ஸுமே வந்து இவருக்கு போயிரும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இவர் அங்கிளை போய் கல்யாணம் பண்ணிப்பியாம்பாங்க. இவர் வந்து என் பிளட் ரிலேஷன்ஷிப்லாம் இல்லை இல்லை நான் இவரை கல்யாணம் பண்ணிப்பேன், என்னோட ஷேர்ஸ் எல்லாமே இவருக்கு போயிடுச்சுன்னா இவர் ஆட்டோமேட்டிக்கா வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர் ஆயிடலாம்லன்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணுவாங்க. அவருமே ஃபைல் நீட்டுவாங்க. அவங்க வந்து சைன் போட்டுருவாங்க. அப்பதான் இவ ஒரு ஃபிளாஷ்பேக் நினைச்சு பாப்பா. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து 3 வருஷமா லவ் பண்ணியிருப்பாங்க. எனக்கு கிஸ் பண்ணுவாங்க. ஆனாலுமே இவர் வந்து இல்லை நான் கிஸ் பண்ண மாட்டேன்பாங்க. 3 வருஷமா லவ் பண்றா கிஸ் கூட பண்ண மாட்டேங்க, உன் மனசுல நான் இல்லையாம்பாங்க. எல்லாமே எதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்து இவர் கிஸ் பண்ணியிருப்பாங்க. அதை தான் வந்து அவங்க நினைச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே வந்து அவங்க இதுக்காக வந்து ஒத்துக்க மாட்டாங்க. நீ ஒத்துக்கிட்டா ஒத்துக்கோ, ஒத்துக்காட்டி போ, 60% ஷேர் இவர்கிட்ட இருக்கு, அதனால இவர் வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர் ஆவாரு, என் ஷேர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருப்பாங்க. அப்பதான் இவன் லவ் பண்ணவன் வந்துருவான். வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கிறா, என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவ கோவப்பட்டுட்டு வந்து போயிருவா. ஏன்னா வந்து ஏன் இவெல்லாம் கோவப்படுறான்னு இவளுமே வந்து பெரிய ஃபேமிலி தான், எதுக்காவது யூஸ் ஆகும், அதனால நம்ம இப்போதைக்கு இவளையுமே எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்பதான் வந்து இவர் அப்பு வந்து எல்லாத்தையுமே வந்து ஒத்துக்கிட்டு இருப்பாரு. ஹீரோயின் கிட்ட வந்து சொல்லுவாங்க, அவங்க இப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி அப்பு, அப்படியா இருந்தா நீ என்ன சொன்னாலும் செய்வியா அப்படிங்கிற மாதிரி, நான் சரி அப்பனா என்ன நீ ரேப் பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு ஷாக்லயே இருப்பாரு. ஆனா இங்க எல்லாத்தையுமே வந்து காவலுக்கு நிக்க வச்சிருப்பாங்க, யாருமே வீட்டுக்கு வரக்கூடாது, ஏன்னா இன்னைக்கு வந்து ஹீரோயினுக்கு பர்த்டே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஹீரோயின் வந்து ஏதோ கத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. யாருன்னு தெரியல ஓடிட்டா அப்படின்னு சொன்னங்காட்டி தான் வந்து எங்க பாருங்க நீங்க எதுவும் திட்டாதீங்க, அவர் மெடிசன் கொடுக்க வந்தேன்னு சொன்னங்காட்டி தான் நான் வீட்டுல விட்டேன் அப்படிம்பாங்க. சரி யாரா இருந்தாலும் போய் பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயின் இருந்தாலுமே வந்து கொஞ்சம் பயந்து போய் தான் இருப்பாங்க. அப்பதான் வந்து இந்த சிகரெட் வந்து அவன் விட்டுட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இதை பார்த்துட்டு இவன் வந்து ஏதோ ஒரு மாதிரி ஷாக் ஆயிருப்பான்.
பர்த்டே இருக்கு ஞாபகம் இருக்கா வாங்கம்பாங்க. ஆனாலுமே அங்கிளை வந்து ஹீரோயின் வந்து விட மாட்டாங்க. எனக்கு பயமா இருக்கு, என்ன தனியா விட்டுட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் எமர்ஜென்சில இருக்கேன், நான் இப்போதைக்கு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர் இருக்கிறது வந்து அந்த அப்புவை வந்து போட்டோ எடுக்க சொல்லிடுவாங்க. அவர் வேற அவனுக்கு கால் பண்ணி பார்த்தா அந்த அங்கிள் வேற பிஸின்னு சொல்லியிருப்பாரு. கடைசியில பார்த்தா தான் அவன் பிஸிலாம் இல்ல, ஓவர் டைம் எல்லாம் ஒர்க் பண்ணல, இங்க பாரு இதான் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்காக தான் இது பண்றேன், இன்னைக்கு நைட்டு கல்யாணமாமா அப்படின்னு இவ அப்படியே கோவப்பட்டுட்டு வருவா. ஆனா வீட்டுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவ வரான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோயின் வந்து நடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எனக்கு மயக்கமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரி நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயின் தான் வந்து வேணுமே பக்கத்துல போவாங்க. இருந்தாலுமே ரொமான்ஸ் பண்ற மாதிரி இவ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அடிச்சிருவா. அடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோயினுமே அடிக்க போவா. நீ என்ன பைத்தியமா, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க. அதுக்குதான் வந்து அவன் அந்த அங்கிள் கோவப்பட்டு அவளையுமே அடிச்சிருவா. இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத, இவ இனிமேல் வரக்கூடாது, இவ்வளவு ஒழுங்கா வெளியே துரத்திட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயின் போறதுக்கு வந்து நீங்க தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போவாங்க. கடைசியில அவங்க லவ்வரை வந்து இவர் ஒரு இடத்துக்கு தான் வந்து கூட்டிட்டு போவாரு. நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டேன், நீ தான் ஏற்கனவே வந்து ப்ராப்பர்ட்டிக்காக தான் வந்து அவங்க எல்லாத்தையும் கொலை பண்ணிட்ட, ஆனாலுமே இப்போ வந்து என்ன என்கிட்டயே நடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே அவர் வந்து கோவப்பட்டுட்டு தான் இருப்பாரு. இப்போ இங்க என்ன நான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வா நம்ம போய் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணிருப்பாங்க. ஆனாலுமே இந்த அங்கிள் வந்து இவளை வந்து எல்லாமே கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு கொலை பண்றது தான் வந்து இந்த அங்கிளோட பிளானா இருக்கும். அவளையுமே அடிச்சு கொலை பண்ணிட்டு தான் அவளை தூக்கிட்டு போய் ஏதோ ஒரு ஆத்து சைட்ல வந்து படுக்க வச்சிருப்பாரு. அசிஸ்டன்ட்டுக்கு தான் வந்து அங்கிள் கால் பண்ணியிருப்பாரு. உனக்கு நான் ஒரு குட் நியூஸ் சொல்றேன், இவளை இங்க வந்து படுக்க வச்சிருக்கா ஆத்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. சரி நிமிதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவ அங்க இருக்கிறா, அவளை வந்து டிஸ்போஸ் பண்ணிரு. பண்ணனதுக்கு அப்புறம் வந்து இவர் வந்து நியூஸ் சேனலுக்குமே வந்து ரிப்போர்ட் கொடுத்துருப்பாரு. இந்த அங்கிள் என்னன்னா வந்து அவ ஆத்து ஓரமா அந்த ஜோ ஃபேமிலியில இருக்கிறவ அவ படுத்திருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி இதுல வந்து நான் தான் தலையிட்டேன்னு சொல்லிட்டு இது பண்ணாத, பண்ணாம அந்த பாடியை வந்து டிஸ்போஸ் பண்றதுக்காக இது பண்ண அவளை தூக்கி வந்து ஆத்துல போட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து பேசிட்டு இருக்கிறது, போன்ல வந்து அவர் பேசுறது எல்லாத்தையுமே வந்து ரிவர் சைட்ல தான் இருப்பா. அங்க சர்வலைன்ஸ் தான் நான் இருக்கிறத பார்ட்டை மட்டும் கட் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு அவளை தண்ணியில போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஹீரோயின் கேட்டுருவாங்க. இருந்தாலுமே இவர் வந்து ஹீரோயின் ரூம்குள்ள தான் வந்து போவாரு. அப்பதான் வந்து அவங்க தாத்தா வந்து ஏதோ அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தது, ஹீரோயின் வந்து அவங்க அங்கிளுக்கு சப்போர்ட் பண்ணனது, அந்த பிளாஷ்பேக் எல்லாத்தையுமே வந்து ஹீரோயின் வந்து அவங்க அங்கிளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அவங்க அப்பா அடிச்சுட்டு அவங்க அம்மாவை தப்பா பேசிடுவாங்க. அப்ப அவங்க தாத்தா வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க கேட்டுட்டீங்களா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து அவங்க அங்கிளை வந்து ரொம்பவே நம்பியிருப்பாங்க, நல்லவர்னு சொல்லிட்டு. அந்த பிளாஷ்பேக் தான் இவர் இப்ப நினைச்சு பார்த்துட்டு ஹீரோயினை தொடலான்னு போவாரு. ஆனா அங்க ஹீரோயின் இருக்க மாட்டாங்க, பொம்மையை செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த டைம் அவருக்கு ஒரு கால் வரும். என்னன்னா அந்த பாடியை தூக்கி வந்து நாங்க ரிவர்ல போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி எதா இருந்தாலும் ஆக்ஷன் மாதிரியே செட் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த அப்பு தான் வந்து அந்த பாடியை கூட்டிட்டு வந்து அவர்னால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துதான் வந்து சரி பண்ண பாப்பாரு. அப்புறம் யாரும் நடக்கிற மாதிரி இருக்கும், அதனால அவர் திரும்பி பார்ப்பாரு. கடைசியில ஹீரோயின் தான் வந்துருவாங்க. என்னாச்சுன்னு என் கிராண்ட்பா சொல்லி தந்த மாதிரி சீக்கிரட்டான எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டேன், இனிமேல் இவங்க எந்திரிச்சாதான் எதா இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும்பாங்க. இவங்க கண்டிப்பா எந்திரிக்கணும், எந்திரிச்சாதான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் சால்வ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் வந்து இவங்க வந்து ஒரு போட்டோ எடுத்துப்பாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க அங்கிள் வந்து ஹீரோயின் வந்து கூப்பிடுவாங்க. ஆனாலுமே அங்க ஹீரோயின் தான் இருக்க மாட்டாங்களே. கடைசியில கரெக்டா வந்து ஹீரோயின் வந்துருவாங்க. ஏன் இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சாங்க, இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேல நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ண எந்திரிச்சேன் அப்படிம்பாங்க. சரி எனக்கு ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவ கண்ணை பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு இந்த அங்கிள் ஒரு பக்கம் நினைப்பாரு. இருந்தாலுமே மீட்டிங் போறீங்க, நானும் உங்க கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மீட்டிங் போறாங்க. ப்ரெஸ் எல்லாருமே வந்துருவாங்க இன்டர்வியூ பண்ணுறதுக்காக. ஏன்னா அவளோட லவர் தான் வந்து இறந்துட்டாங்கல்ல, அது கார் ஆக்சிடென்ட் பண்ணி இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. இவர் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு தான் இருப்பார். அப்போ தான் அந்த இறந்தவளோட அண்ணா தான் வருவார். உன் தங்கச்சி எனக்கு தெரியும், நான் சொல்கிற மாதிரி சொல்லுன்னு ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து இங்கே பாரு இறந்தவங்களோட அவங்க அண்ணாவே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இருந்தாலுமே அந்த அங்கிள் வந்து நீ எதுக்கு இதெல்லாம் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் அவங்க அண்ணா கிட்ட வந்து என்னாச்சு உங்கள் தங்கச்சிக்கு கார் ஆக்சிடென்ட்டில் உண்மையாகவே உங்கள் தங்கச்சி இறந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்க, அவளே கார் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டு அவளை பற்றி இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ வந்து இவன் வந்து என் தங்கச்சி வந்து இவன் தான் அந்த அங்கிள் தான் வந்து கொலை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவான். இவன் தான் மர்டர் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இந்த அங்கிளுமே வந்து நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க, ஏதாவது எவிடன்ஸ் இருந்தால் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என் தங்கச்சி மட்டும் உயிரோடு வரட்டும், வந்ததுக்கப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலுமே ஹீரோயினை வந்து அவர் வந்து என்ன ஏன் இப்படி பண்ணுறேம்பாங்க. அப்போ அந்த அப்பு தான் வந்து காப்பாற்றுவார். காப்பாற்றினதுக்கு அப்புறம் தான் வந்து நீ தானே என் கிராண்ட் ஃபாதர் அப்பாவெல்லாம் கொலை பண்ண எனக்கு தெரியும், எனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து நினச்சி பார்ப்பாங்க. நினச்சி பார்த்ததுக்கப்புறம் அப்போ உனக்கு நான் மெமரி வந்துடுச்சா, இத்தனை நாளாக என்கிட்ட நீ நடிச்சிட்டு இருந்தியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாரு. இது இத்தனை நாளாக பண்ணிட்டு இருந்தேல, ஆமாம் நீ இப்போ இவ்வளோ நாளாக பண்ணி ஹாப்பியாக இருந்தேல, இனிமேல் இல்லை நான் தான் இனிமேல் போர்ட் ஆஃப் டைரக்டர் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ தான் வந்து அவன் அசிஸ்டன்ட் ஏதோ கேட்பான். அவனை வந்து இவன் கத்திட்டு போயிடுவான். இவனுக்கு இத்தனை வருஷமாக நம்ம இருந்ததுக்கு இவன் ஒன்றும் நம்மளை மதிக்கிறதே இல்லை, இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கே ஒருத்தங்கிட்ட வந்திருப்பான். ஏன்னா இவனோட அப்பா தான் இவன், இவன் தான் இந்த மூவியில் கெட்டவன், இவன் தான் வந்து இங்கே வந்து அவன் ரொம்ப ஓவராக பண்ணுறான், அதனால அவனை கொலை பண்ணிடலாமா இல்லை அவளை கொலை பண்ணி இது பண்ணிடலாமா, இல்லை அவனவே கொலை பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் இத்தனை வருஷம் நம்ம குடும்பத்துக்காக அது பண்ணால் இது பண்ணால் நீ வந்து என்னை இதாக மதிக்கலை அப்படிம்பாங்க. இவங்க அப்பா வந்து இவனை ஒன்றும் சரியாக அந்த அளவுக்குலாம் ஒன்றும் மதிக்க மாட்டான் பையனாலாம். அதான் இங்கே வந்து மீட்டிங் நடக்கும், எல்லாருமே வந்திருப்பாங்க. ஆளாளுக்கு வந்து மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கே வந்து அந்த லவர் செத்து போயிருப்பாள்ல அந்த ஃபோட்டோ தான் பார்த்துட்டு வந்து ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஹீரோயின் வந்து பிரசிடென்ட் ஆகிறதுக்கு வந்து அங்கே சில பேர் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இது இல்லை அது இல்லைம்பாங்க. என்கிட்ட ஏன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொன்னீங்க, இந்த அங்கிள் மட்டும் ஃபாரின்லேருந்து தான் வந்தார், இவருக்கு மட்டும் எல்லாமே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே இந்த கெட்டவன் இருக்கான்ல, கெட்டவன் வந்து நான் தான் வந்து இங்கே பிரசிடென்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு இருப்பாங்க. அப்போ அந்த அங்கிளுமே வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு இருக்கும்போது தான் வந்து அங்கே போலீஸ் வந்துருவாங்க. நீ இவ்வளோ நாளாக பண்ணதுக்கான எவிடன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவன் அசிஸ்டண்ட்டாக ஒருத்தர் இருப்பான்ல, அவன் தான் வந்து இந்த எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பான். அப்போ தான் இந்த கெட்டவனுமே வந்துருவான். நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தோம், இனிமேல் நீ போய் ஜெயிலில் இரு, அதுதான் உனக்கு நல்லது, கம்பெனியை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே இந்த அங்கிள் வந்து ஹீரோயின் ஒரு மாதிரி பார்த்துட்டு தான் போவாங்க. அப்போ தான் இந்த கெட்டவளோட அந்த செத்தாள் அவளோட அண்ணன் வருவாங்க. அப்போ வந்து இங்கே இவனை வந்து போலீஸ் வந்து பிடிச்சிருப்பாங்க. இவனை இவ்வளோ நேரம் வாயவே திறக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அப்போ அவங்க அண்ணனை தான் தங்கச்சியை பார்க்க கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அப்போ தான் வந்து நீ எதுக்கு கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா வந்து நீங்கள் தான் என்னை காப்பாற்றுறீங்களா, எனக்கு ரொம்ப thanks, அவனா என்னை அவன் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினைக்கவே இல்லைம்பாங்க. அப்போ இந்த அப்புக்கு வந்து என்னென்னா அவன் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகிற மாதிரி கேள்வியோ இவன் ரிலீஸ் ஆகிட்டு அவன் அசிஸ்டண்ட்டை வந்து ஜெயிலுக்கு போயிடுவான். என் ஏன்னா வந்து இவன் போய் அந்த பணத்தை பார்க்கறது, இவன் தான் போய் வாட்டரில் தள்ளுறது எல்லாத்தையுமே வந்து அங்கே ஒரு எவிடன்ஸாக வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இவன் யாருக்கோ கால் பண்ணது எல்லாத்தையுமே. அதனால் வந்து தான் இவன் தான் இதெல்லாம் பண்ணனான்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த அங்கிள் வந்து இவனை வந்து பிளான் பண்ணி வந்து இது பண்ணிடுவாங்க. ஏன்னா நீ தான் பிளான் பண்ணுவியா, நானும் பிளான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து அவன் ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து கம்பெனியில் என்ன நடக்குது, வா கம்பெனிக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து இந்த அங்கிளுமே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்து கம்பெனிக்கு போகிறாரு. எல்லாமே வந்து அபுக்கு தெரியும். அபுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து அவன் வெளியே வந்துட்டான், இதுக்கு மேலே வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அவன் வந்து அவன் தான் தண்ணியிலேருந்து தள்ளி விட்டு அவனுக்கு நான் போய் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எதுவுமே இப்போ சொல்லாத, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சின்ன வயசுல நான் எவ்வளவோ அவனுக்காக பண்ணியிருக்கேன், ஆனால் அவனை இப்படியெல்லாம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவனுக்கு என்னென்னா இவன் டீயில் ஏதோ ஒன்று கலந்து தான் கொடுக்கலான்னு தான் இவ பிளான் பண்ணியிருப்பா. அதான் டீ வந்து இது பண்ணி கொடுப்பா, இந்தாங்க குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலுமே இவனுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, ஏன்னா நான் பாய்சன் கலந்துருப்பேன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் கலக்கலன்னு சொல்லிட்டு அவள் குடிப்பா. ஆனால் குடிச்சதுக்கப்புறமா அவளுக்கு வந்து ரொம்ப பிளட்டாக வரும் அந்த லவருக்கு. லவருமே அப்படியே மயங்கி விழுந்துருவா. அதான் அதுக்கப்புறம் அவனுமே விழுந்துருவான். நெக்ஸ்ட் வந்து கம்பெனியில் தான் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங்ஸ்லாம் இருக்கும். ஹீரோயின் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, எகெயின்ஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கெட்டவன் வந்து ஹீரோயினுக்கு வந்து சப்போர்ட்டே பண்ண மாட்டான். ஏன்னா ஹீரோயின் சுத்தெல்லாம் வந்து கெட்டவன் தான் வாங்கணுங்கிறது தான் அவனோட எய்மே. அதனால வந்து இவங்களுக்கு பிரசிடென்ட் ஆகிறதுக்கு வந்து இவன் ஒத்துக்கவே மாட்டான். நான் பிரசிடென்ட் ஆகிறது அப்புறம் இருக்கட்டும், இந்த ஃபைலை ஃபஸ்ட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த கெட்டவன் இவ்வளோ நாளாக பண்ண ப்ராஜெக்டில் எல்லாமே வந்து எப்படி சக்ஸஸ் ஆனால், நார்மலாக ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா சில ப்ராஃபிட் வரும், சில லாஸ் வரும். அது எப்படி இவன் பண்ணது மட்டும் எல்லாமே ப்ராஃபிட் இருக்குது, இவன் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க. இருந்தாலுமே அவன் வந்து அதெல்லாம் இல்லை, நான்லாம் எதுவும் பண்ணல, எனக்கு ஒரு லக் இருக்குது அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து அதெல்லாம் இல்லை, இவன் எல்லாத்தையுமே வந்து ஏமாற்றி தான் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணுவாங்க. இருந்தாலுமே அங்கே நிறைய பேர் வந்து இவங்க ரொம்ப டீசெண்டாக தானே இருக்காங்க, ஏன் இவங்க பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடாது, இவங்களே பிரசிடெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த டைம் தான் கரெக்டாக வந்து அங்கிளுமே மீட்டிங் வந்துடுவார். இவர் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து வெளியே போயிடுவாங்க. அந்த அங்கிளை பார்த்து தான் வந்து டென்ஷன் ஆவாங்க. அப்போ தான் அந்த அங்கிள் மட்டும் இருப்பார். அவருக்கு பிளட் வாமிட்டாக இருக்குது, நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ தான் ஹீரோயின் வந்து இவன் வந்து அடிச்சிருவாங்க. அடிச்சதுக்கப்புறமா வந்து நீ ஏன் இப்படி பண்ணுற, நம்ம தான் என்கேஜ்மெண்ட் ஆன கப்புள் அப்படிம்பாங்க. ஏன்னா என்கேஜ்மெண்ட் ஆன கப்புள், நீ எவ்வளோலாம் பண்ணியிருக்க, என் குடும்பத்தெல்லாம் கொலை பண்ணியிருக்க, நான் உன்னை மறுபடியும் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த பிரேஸ்லெட் வந்து இவங்க ஃபிஷ் டேங்க்கில் போட்டுருவாங்க. இருந்தாலுமே அவர் வந்து இது பண்ணுவார். அப்போ அந்த பிரேஸ்லெட் வந்து விழுந்துரும். நான் உன்னை உண்மையாகவே லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு என்ன லவ் பண்ணுறதுக்கு, என் குடும்பத்தை என் சொத்துக்காக தானே நீ இது பண்ணிட்டு இருந்த, எல்லாத்தையுமே கொலை பண்ண, நான் உன்னை சும்மாலாம் விட மாட்டேன், இப்போ வந்து இன்னமுமே நீ நடிச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த அங்கிளை வந்து இவங்க ஹீரோயின் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்போ தான் ஹீரோயின் மறுபடியுமே ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பாங்க. அவங்க அப்பா தாத்தா எல்லாமே இறந்தப்ப அந்த உல்ஃப் போட்ட ஒருத்தர் வந்தது, அப்புறம் இவரோட அசிஸ்டன்ட் இருக்கான்ல அவனுமே வந்தது, அது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாமே வந்து என் கிராண்ட்பா பண்ணது, எல்லாத்தையுமே உனக்கு விட்டெல்லாம் கொடுக்க முடியாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, நான் உன்னை ரொம்ப ஹேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் இந்த அங்கிளை விட்டுட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த கெட்டவனை தான் காமிப்பாங்க.
அங்கிள் கூட அசிஸ்டன்ட் இருந்தான்ல, அவன் தான் வந்து இவனோட பையன். அவனவே கொலை பண்ணுறதுக்கு தான் வந்து ஆளை செட் பண்ணுறதை பற்றி தான் வந்து இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பான். என்னதான் இருந்தாலும் அவங்க உங்கள் பையன் பாங்க, பரவாயில்ல பையனாக இருந்தாலும் அவன் கெட்டவன் தானே, நீ போய் அவனை போட்டு தள்ளிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கேயும் வந்து கெட்டவன் இருப்பான். அப்போ தான் அங்கே பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்து இவனை அடிச்சிருவான். அடிச்சதுக்கப்புறமா எதுக்கு என்ன அடிக்கிற, யார் உன்னை இப்படி என்னை கொலை பண்ணுறதுக்கு செட் பண்ணா, அதோட உனக்கு டபுள் மடங்கு அமௌண்ட் தரேன்பாங்க. இருந்தாலுமே அவன் இல்லைன்னு சொல்லிட்டு நான் கொலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்போ தான் வந்து அவன் பிளட்டை டெஸ்ட் பண்ணிட்டு இவன் பாரு பணக்காரன் பிளட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து இவனை கொலை பண்ணுறதுக்காக தான் இது பண்ணுவான். ஆனாலுமே வந்து இல்லை வேணா விட்டுரு, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் உன்னை கொலை பண்ண சொன்னதே உங்கள் அப்பா தான் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டாக குத்த போகும்போது தான் ஹீரோயின் வந்துருவாங்க. ஹீரோயின் வந்ததுக்கப்புறம் தான் நீ போம்பாங்க. அப்போ ஹீரோயின் பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. பாரு அதான் ரவுடியாக இருந்தாலும் எனக்கு ஒரு எத்திக்ஸ் இருக்குது, நான் உமனெல்லாம் கொலை பண்ண மாட்டேன், ஆனால் உன்னை நான் கொலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அப்போ தான் அவன் கட்டை எடுத்து ஹீரோயின் வந்து அடிச்சிருவாங்க. அடிச்சதுக்கப்புறமா என்ன நீ விளையாடுறியா, மறுபடியும் அடிப்பாங்க. மறுபடியும் ஹீரோயின் அடிக்க போகும்போது அவன் வந்து ஹீரோயினுமே கொலை பண்ண வருவான். கரெக்டாக அந்த அப்பு தான் வந்து அம்பு விட்டுருவாரு. அம்பு விட்டதுக்கப்புறம் தான் வந்து இதெல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க அப்பாட்ட வந்து அந்த அடியாள் வந்து சொல்லிட்டு இருப்பான். எல்லா சீனும் நல்லா தான் நடந்துச்சு. ஆனால் ஒரு உமன் வந்து அவனை காப்பாற்றுறாங்க அப்படிம்பாங்க. உமனா எந்த உமன் அப்படிம்பாங்க. அவள் பேர் கூட ஷென்ஜி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவ எப்படி இங்கே வந்து காப்பாற்றுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி நான் உனக்கு காசு தரேன், நீ கொஞ்ச நாள் போய் அப்ராடில் இரு, அப்போ தான் யாருக்கும் தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். அவன் கரெக்டாக வந்து இவன் ஷூட் பண்ணிடுவான். ஏன்னா வந்து கொலை பண்ணது நீ தான், சீக்ரெட் வந்து நீ செத்தாதான் அது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து இவன் ஷூட் பண்ணிடுவான். அப்போ அங்கேருந்து ஒருத்தன் வந்துடுவான். ஏன்னா உங்கள் பையன் வந்து கோமால ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்படியா சரி கார் ரெடி பண்ணு, நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் அவனை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. வந்து பையனவே கொலை பண்ண துணிஞ்ச ஆளு தான் இது. இருந்தாலுமே லக்கியாக அவளே சேர்த்து ஹீரோயினே சேர்த்து கொலை பண்ணணும்னு தான் இவனோட பிளானாக இருந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து அங்கிள் காமிப்பாங்க. அங்கிள் தான் வந்து காரில் எங்கேயோ போகலான்ட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே ஹீரோயின் ஞாபகமாக இருக்கும். அங்கிளையுமே யாரோ காரில் கொலை பண்ணலான்ட்டு இருப்பாரு. ஆனாலுமே அங்கிள் வந்து அடிச்சு போட்டுருவாரு. அடிச்சு போட்டதுக்கப்புறம் தான் வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, என்னை யாரோ வந்து கொலை பண்ண வந்தாங்க. இப்போ ஹீரோயினுமே வந்து ரொம்ப இதாக தான் இருப்பா. அவளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் ஹீரோயினை பார்க்க தான் வந்து போவார். நீ நல்லா தானே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எல்லாம் நீ தானே இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து இவர்கிட்ட வந்து நல்லா ஒன்றும் பேச மாட்டாங்க. இருந்தாலுமே வா உன்னை நான் பார்த்துக்கிறேன்பாங்க. அப்போ ஹீரோயின் மயங்கி விழுந்துருவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினை போய் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் தான் பண்ணியிருப்பாரு. அப்போ தான் இந்த கெட்டவன் வந்து அவன் பையனவே கொலை பண்ணுறதுக்காக ஒரு இன்ஜெக்ஷனை எடுத்துகிட்டு வருவான். இன்ஜெக்ஷனை எடுத்துகிட்டு வந்து பெத்த பையனு கூட பார்க்காம அந்த இன்ஜெக்ஷனை போட்டுட்டுருவான். கரெக்டாக அவன் முழிப்பான். அப்போ தான் வந்து நான் அவங்ககிட்ட ஒரு ஸ்டோரி சொல்லிட்டா, ஒரு அப்பா பிக் இருந்துச்சு, அதுக்கு 3 பையன் இருந்துச்சு, அதில் சின்ன பையனை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டாக ஹீரோயின் வந்துருவாங்க. இவன் ஒரு மாதிரி மயக்கத்தில் இருப்பான். அப்போ இவனுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி எப்படியோ உயிர் பொழைச்சிருவான். பொழைச்சதுக்கப்புறம் தான் இவன் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பான். இவங்க அப்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பான். இவன் ரொம்ப பார்கெயின் பண்ணிட்டு இருப்பான் சொத்து வேணும்னு சொல்லிட்டு. இவனை இவங்க அப்பா எப்போவுமே மதிக்கவே மாட்டாங்க. அப்போ தான் வந்து இந்த அங்கிள் வருவார். நீ பேசாமல் என் கூட சேர்ந்துரு, என் கூட சேர்ந்துட்டேன்னா வந்து நான் உனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறேன், ஆனால் எல்லாரும் முன்னாடி வந்து என் அசிஸ்டண்ட்டாக இரு, சும்மா இடத்துல யாரும் இல்லைன்னா என்னை பிரதர்னு கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் இப்போ மறுபடியுமே உங்களை பிரதர்னு கூப்பிடவான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இவனுமே வந்து செத்துருவான். அப்போ இவன் ஒரு பென்ட்ரைவ் மாதிரி கொடுத்துருப்பான். கரெக்டாக அவங்க அப்பா வந்து நடிக்க ஆரம்பிச்சிருவான். என் பையனை வந்து இவங்க தான் கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே ஹீரோயினுக்கு அந்த அங்கிளுக்கு ஒன்றும் புரியாது. நீங்கள் கொலை பண்ணிட்டு எங்களை சொல்கிறேன்னு ஹீரோயின் வந்து கேட்பாங்க. இருந்தாலுமே அந்த அங்கிள் தான் வந்து பழியை ஏற்றுக்குவார். ஏன்னா வந்து எப்படி இருந்தாலும் நான் தான் உன் குடும்பத்தை கொண்டு நீ நினச்சிட்டு இருக்கேல, அதனால் நான் இந்த பழியை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி கடுப்பாகும். இவனை வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் நான் தான் எங்கள் பையனை கொலை பண்ணேன், அதுக்கு இப்போ என்ன உன்னால் என்ன செய்ய முடியும் ஒன்றுன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவை கூட நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க.
அப்போ தான் வந்து இவன் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பான். என்னன்னா இந்த அங்கிளை வந்து ஹீரோயினை கொலை பண்ணுறதுக்காக இவன் தான் வந்து செட் பண்ணியிருப்பான். இவனும் அந்த இப்போ செத்து போனான் அவனும் ரெண்டு பேர் சேர்ந்து தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஆனாலுமே இந்த அங்கிள் தான் வந்து ஹீரோயினை வந்து கொலை பண்ண மாட்டார். ஒவ்வொரு டைமுமே வந்து ஹீரோயினை வந்து அவங்கக்கிட்ட இருந்து காப்பாற்றினதே இதுதான், இவர் தான், அங்கிள் தான். இப்போ தான் வந்து ஹீரோயின்கே உண்மை தெரியும். அப்போ இவங்க குடும்பத்தை, தாத்தாவை, அப்பாவை இந்த கம்பெனி சொத்துக்காக தான் வந்து எல்லாத்தையுமே கொலை பண்ணாருன்னு சொல்லிட்டு வந்து இது எல்லாத்தையுமே வந்து ஹீரோயின் வந்து இப்போ தான் வந்து தெரிஞ்சுப்பாங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை பழி வாங்குவேன்னு சொல்லுவாங்க. என்ன பழி வாங்குவியா, எப்படி பழி வாங்குவ, நீயே இருந்தால் தானே பழி வாங்குவ, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு இவர் படி மிரட்டிட்டு போயிடுவார். அப்போ தான் ஹீரோயின் வந்து பென் டிரைவ் இருக்குல்ல, அந்த பென் டிரைவ் போட்டு தான் வந்து பென் டிரைவ்ல என்ன இருக்குன்னு அவங்க தாத்தா ஒன்று சொல்லியிருப்பார்ல, அதனால் அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பாரு. பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த எவிடன்ஸ் இருக்குல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் ஹீரோயின் தான் வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் வந்து எங்கடா ஹீரோயின் வரலன்னு இருப்பாங்க. ஹீரோயின் வந்துருவாங்க. வந்ததுக்கப்புறம் நான் தான் புது சேர்மன் இனிமேல் கம்பெனிக்கு, என் தாத்தாவை யார் கொலை பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்து யார் கொலை பண்ணான்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே இது எல்லாத்தையுமே வந்து இந்த கெட்டவன் வந்து கேட்டுட்டு இருப்பான். ஏன்னா உன்னையுமே நான் உயிரோடு விட்டா தானே உண்மையை சொல்லுவேன், உன்னையுமே கொலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு ஆளை வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பான். அவனுமே கன் எடுத்து ஹீரோயின் வந்து சுடலான்ட்டு வரும்போது தான் வந்து அந்த அப்பு தான் வந்து காப்பாற்றிடுவார். அதுக்குள்ளே அந்த அங்கிளுமே வந்து காப்பாற்றிடுவார். அப்போ அங்கிள் வந்து கீழே விழுந்துருவார். அப்போ தான் ஹீரோயின் போவாங்க, நீங்கள் எப்போ போலீஸ்லேருந்து வந்தீங்க, எஸ்கேப் ஆகிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ தான் ஏன்னா இவரை வந்து ஒருத்தவங்க அங்கே ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க இவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் வந்து லக்கிலாம் வந்து ஜெயிலேருந்து எடுத்திருப்பாங்க. ஏன்னா வந்து இவர் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறது இவருக்கு தெரியும். அதனால தான் வந்து நீங்கள் உள்ளே இருக்கக்கூடாது, நீங்கள் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் ஹீரோயின் வந்திருப்பாங்க. அப்போ இத்தனை நாளும் நீ பிளான் பண்ணி தான் பண்ணியா, என்னை நீ காப்பாற்றுறதுக்கு தான் எல்லாமே பண்ணனியாம்பாங்க. ஆமாம், உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன், எவ்வளவோ டைம் உங்ககிட்ட உண்மை சொல்லலான்ட்டு வந்தேன், ஆனால் என்னால் உண்மை சொல்லவே முடியலை, என்னை நீ மன்னிச்சிரு, ஆனாலுமே என்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான், அவங்க தான் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ண உன்னை கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, ஆனால் நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே நீ இப்போ அழுகாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நீ இவ்வளோ நல்லவன் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நீ நம்ம நேரம் அதே போதும்பாங்க. கடைசியில் அவன் வாங்கி விழுந்துருவான். அதனால ஹீரோயின் வந்து இவனை ஹாஸ்பிட்டல் சேர்த்துருவாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து இவர் பாரு, இவர் எந்திரிக்கவே இல்லை, என் ஃபுல்லாகவே இவர் தான் என்னை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காரு, அது தெரியாமல் இவரை போய் நான் இவ்வளோ தப்பாக நினச்சிட்டேன், இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. லைஃப்பில் பிடிச்சவங்க யாருமே கூட இருக்க மாட்டேங்கிறாங்க, என் கதை அவ்வளோதான் இது அதுன்னு இருப்பாங்க. என்ன நீ இவ்வளோ கற்றுக்கிட்டியாமாங்க. ஆமாம், எனக்கு இவ்வளோ லைஃப்பில் பற்றி இவர் தான் எல்லாமே சொல்லி கொடுத்தாரு, என் வாழ்க்கையில் வெளிச்சமே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அங்கிளை வந்து ஹீரோயின் வந்து கிஸ் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த கெட்டவனையுமே வந்து இத்தனை நாளாக நீ தான் பிளான் பண்ணி குடும்பத்தையே கொலை பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த கெட்டவனையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹீரோயினை தான் வந்து காமிப்பாங்க. அவங்க கம்பெனி வந்து நல்லா நடத்துவாங்க. ஒரு வருஷத்தில் கம்பெனி எப்படியெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் அந்த அப்பு தான் வந்து இது எனக்கு பிடிச்ச நெக்லஸ், நான் எப்போவுமே உன் கூட இருப்பேன், நீ எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நெக்லஸ் போட்டுருவாங்க. ஹீரோயின் போய் அப்பு ஹக் பண்ணலான்ட்டு போவாங்க. கடைசியில் அந்த அப்பு இருக்க மாட்டார். அப்பு ஒவ்வொரு நிமிஷமும் ஹீரோயின் பார்த்தது எல்லாத்தையுமே வந்து ரீகலெக்ட் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க டாகாக இருக்கும்போது பார்த்தது, அந்த கிராண்ட்பா வந்து இவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது, ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள போய் டச் பண்ணினது, அப்புறம் சின்ன வயசில் வந்து இந்த பப்பியாக இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. இதோட என்ன சந்தோஷமாக இருப்பாங்க. இதோட movie முடியுது. Thank you friends.